அந்த ரமலான் மாதத்தினுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன் உங்கள் அனைவருக்கும் ரமலான் முபாரக் புனிதமான ரமலான் மாதத்தை இறைவன் நமக்கு கொடையாக வழங்கியிருக்கிறான் அந்த ரமலான் மாதத்திலே நாம் வணக்க வழிபாடுகள் நிறைவேற்றியதில் மிகவும் முனைப்பு காட்ட வேண்டும் நோன்பு வைப்பகிறோம் அல்லவா அதுபோன்றே இரவிலே நின்று வணங்கவும் வேண்டும் அந்த தொழுகைக்குத்தான் தராவிய தொழுகை என்று சொல்லுவார்கள் அந்த இரவிலே நின்று வணங்க வேண்டும் இதை கண்மணியின் ஆயகம் சல்லல்லாக அழிவசல்லம் அவர்கள் கூறினார்கள் மண் காம ரமலான் யார் ரமலான் மாதத்திலே நின்று வணங்குகிறார்களோ ஏமானன் இறை நம்பிக்கையோடும் வகத்தி சாபன் நன்மை கிட்டும் என்கின்ற எதிர்பார்ப்போடும் ஒபிரலாக மா கத்தம் என் தம்பிகை அவருடைய முன் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று நபி சல்லிசனம் சொன்னாங்க புகாரிலேயே பதிவு செய்யப்பட்ட ஹஜீத் இந்த ரமலான் மாதம் நமக்கு வந்த நோக்கமே நம்முடைய எல்லாம் அழித்து நம்மை புனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான் புலம் போட்ட தங்கமாக நம்மையெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லிதான் இந்த ரமலான் மாதம் நமக்கு கிடைத்திருக்கிறது இப்போ ரமலான் வார்த்தையே கூட பாவங்களை அழித்தல் எரித்தல்ங்கிற பொருளை கொண்டுதானே அமைஞ்சிருக்குது இப்போ ரமலான்னு சொல்லுவோம் அல்லவா அந்த ரமலான்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அருமை மொழியில அப்படின்னு கேட்டால் எரித்தல் என்பது பொருளாகும் பாவங்களையெல்லாம் எரித்து விடுவதால் அந்த மா அந்த மாதத்திற்கு ரமலான் என்று பெயர் சூட்டப்பட்டிருப்பது மிகவும் பொருத்தமானதாக தான் அமைந்திருக்கிறது ஆனால் இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாலேயே அந்த மாதத்துக்கு ரமலான்ல தான் பேரு அதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம் அடுத்ததாக இந்த நோன்பு வைத்தால் நம்முடைய பாவங்கள் அழிக்கப்படுவது மாதிரி தராவி தொழுகையை தொழுவதனாலும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது அதைத்தான் நம்பி தான் சொன்னாங்க சரி நம்பி செல்லதாரிசலம் தராவியை தொழுதாங்களா நோம்புளை நின்று தொழுதான் அப்படி பார்த்தோம் தராவிங்கிற வாழ்த்தையை பின்னால் வச்சுக்கிடுவோம் நோம்பு நின்று தொழுதாங்களா அப்படின்னு சொன்னால் நோம்பு நின்று தொழுதுருக்காங்க ஏன் நபி செல்லல்லா அழிசலம் அவர்கள் ரமலான் மாதத்தில் முதலாவது இரவு அன்னைக்கு மத்திய நம்ப தொழுகிறாங்க அவங்க கூட சில சகாம்பா பெரு மக்களும் தொழுகிறாங்க அடுத்த நாள் இந்த செய்தி பறவி ரெண்டாவது நாள் இரவு கொஞ்சம் அதிகமான கூட்டம் வந்துச்சு நபி செல்லல்ல அழிசலம் அவங்க தான் தொழுகை நடத்துறாங்க மூன்றாவது நாளும் இந்த செய்தி பரவி இன்னும் அதிகமான மக்கள் வந்துட்டாங்க நம்பி சல்லல்லா அழிசல் அவர்களுக்கு தான் தொழுகை நடத்துறாங்க நான்காவது நாள் இரவு பள்ளியிலே இடம் பத்தலை அப்படிங்கிற அளவுக்கு கூட்டம் நிரம்பிடுச்சு இந்த செய்தி மக்களுக்கு மத பரவி ஆனால் நம்பி செல்லவாசு அவங்க வரலை எல்லாரும் எதிர்பார்த்தாங்க வரலை சுபோக்கு தான் வந்தாங்க நம்பி செல்லல்லா அழிசலம் அவர்கள் அப்போ சொன்னாங்க அருமை தோழர்களே உங்களுடைய உணர்வுகள் என்ன அப்படிங்கிறது எனக்கு புரியுது நான் ஏன் தெரியுமா வரலை நான் ஒவ்வொரு நாளும் வந்து உங்களுக்கு தொழுகை நடத்தினா அது உங்களுக்கு கடமையாகி போயிடுமோ என்ன நான் அஞ்சினேன் உங்களுக்கு சிரமமாக போயிடும் அதனால தான் நான் வரலை என்று நம்பி சல்லல்லா அழைச்சலம் சொன்னாங்க புகாரிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த ஹதீசன் மூலம் நம்பி செல்லல்லா அழைச்சலம் அவர்கள் ரமலா மாதத்தில் இரவு நேரத்தில் நின்று தொழுது இருக்காங்க அப்படிங்குறத நம்ம புரிஞ்சுக்கிறோம் அல்லவா சரி ரொம்ப ஆட்சி காலம் அவங்க தான் ஹலீபாவா இருக்காங்க பன்னிவாச பக்கமா போறாங்க ரொம்பதான் மாதத்துல அந்த இரவு நேரத்தில் மக்கள் பல பிரிவுகளானுன்னு தொழுது இருக்கிறாங்க அங்க ஒரு ஆளு இங்க ஒரு ஆளு அங்க ஒரு ஜமாத்தி இங்க ஒரு ஜமாத்தி இப்படி பல பிரிவுகளாக தொழுதாங்க இதை பார்த்தாங்க லி அல்லாஹு அவங்க ஒரு முடிவு பண்ணாங்க இவர்கள் எல்லோரையும் ஒரே இமாமுக்கு பின்னால் நிறுத்தலாம் இவ்வளவு அழகாக இருக்கும் என்று நினைத்து முடிவும் எழுத்து சேர்த்து உபயபனு காம்பு ரலி அல்லாஹூ அன்பு அவங்கள ஹாஃபில் அவங்க ஹாஃபிலாக இருந்தாங்க அவங்க கொள்ளான மனம் செய்து ஹாஃபில் அதனால் அவங்ககிட்ட சொன்னாங்க நீங்கள் மக்களுக்கு தொழுகை நடத்துங்க அப்படின்னு சொல்லி அதனால் அடுத்த நாள் உபயபனு காம்பு ரலி அல்லாஹூ இமாமான் இருக்கிறாங்க எல்லா சஹாபா பெருமக்களும் மோமங்களாக இருக்கிறாங்க ஒரே ஜமாத்தான் நடக்குது இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்த உண்மையில் எல்லி அல்லாஹ் சொன்னாங்க நீ அம்மத்தில் பிதாத்து ஹாதிஹி எவ்வளவு அழகான பிதாத்து அப்படின்னாங்க ரொம்ப எல்லாம் அவர்கள் இதுவும் புகாரில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இங்கே வித்யார்த்தி என்று சொன்னது அந்த தொழுகையே வித்யார்த்தி என்பதல்ல நின்று போன தொழுகையே மறுபடியும் புதுப்பித்தது அந்த தான் வித்தியார்த்திங்கிறாங்க ஏன் நம்பி செல்லதாளுசல் அவங்க தொழுதுகிட்டு இருந்தது தானே அது ஆனால் அவங்க மும்மத்துக்கு கடமையாக அப்படின்னு சொல்லி தான் நிறுத்தினாங்க அந்த ஒரு காரணம் இங்கே பொருந்தாது தானே ஒவ்வொரு சலாசம் அப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தால் கடமையாகும் ஆனால் விமல் எல்லியல்லா வணு அப்படி இல்லை அவங்க கிடையாது அவங்க ஆரம்பித்தாங்க மக்களும் சொல்றாங்க கடமையாக விடும் அப்படிங்கிற அச்சம் இங்கே ஏற்படாது அதனால தான் விமர் எலி அல்ல அவர்கள் இந்த மாதிரி செஞ்சாங்க சார் அண்ணன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த த தொழுகை இரவு தொழுகை வச்சுக்கொள் ரமலானிலே இரவிலே நின்று தொழுவது என்று வச்சுக்கொள்வோம் சரி எத்தனை ரக்கா தொழுதாங்க இப்போ அந்த கேள்வி வருதுல்ல அதையும் நம்பி சல்லல்ல அலே செல்லம் அவங்க எத்தனை தொழுதாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும் அவங்க தான் நமக்கு வழிகாட்டி இப்ப அம்பாசர் அல்லியல்லாம் சொல்றாங்க கான ரசூல்லாஹி சல்லல்லாஹ் வளைவ செல்லம் யுசல்லீப் ரமலான் ஐஸ்வரின் அடக்காத்தன் வலுவித்தரை இறைத்தோதர் சல்லல்லாஹ் வளைவ செல்லம் அவர்கள் ரமலான் மதத்தில் இருபது ரக்காத்து தொழுவாங்க வித்திரையும் தொழுவாங்க இந்த ஹதீர் பைஹக்க இலையை பதிவு செய்யப்பட்டிருக்கு தொபரான இலையை பதிவு செய்யப்பட்டிருக்கு இபு நபி ஷேபாவிலும் பதிவு செய்யப்பட்டது இப்போ எத்தனை ரக்காத்து தொழுவது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம புரிஞ்சுக்கிறோம் சல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் செய்து காட்டியதின் அடிப்படையில் இது இதுதான் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது அந்த மஸ்ஜிதின் நபவிலையும் சரி அதே போல் மக்காவில் இருக்கக்கூடிய காபா மஸ்ஜிது ஹராம் பள்ளிவாசல் அங்கேயும் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது இமாம் ஷாஃபி அஹமத்துல்லா அலி சொல்கிறாங்க இவங்க யார் ஹிஜிரி நூற்றி ஐம்பதில் பிறந்தவங்க ரெண்டாம் நூற்றாண்டில் பிறந்தவங்க வாழ்ந்தவங்க அவங்க சொல்றாங்க இந்த மக்கா பலதீனா மக்கா எங்கள் ஊர் மக்காவுல தரா வீகு இருபது ரக்காத்து தான் நடந்துகிட்டு வருது அப்படிங்கிறாங்க திருமீதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இமாம் ஷாஃபி ரஹமத்துல்ல அவர்களுடைய இந்த கூற்று அப்படின்னு சொல்லலாம் அப்போதிலே இருந்து இருவரைக்கும் இருவரக்கார்த்துகள் தான் அந்த சவுதி அரபு நாட்டில் வேற வேற ஊர்களில் இருக்கக்கூடிய பள்ளியாசல்லாம் எட்டு ரக்கா தாங்க நடக்குது அப்படின்னு சில பேர் சொல்லலாம் அது நமக்கு பேச்சே கிடையாது ஏன் தருமா நம்பி சில அவர்கள் இருந்தபோது எந்த பள்ளிவாசல் இருந்ததோ அந்த பள்ளிவாசல் நடக்குது அதை தான் நம்ம பார்க்கணும் நம்பி சல்லல்லா அலிஸ்லமோ இருந்த இருந்தபோது மதனாவில் மஸ்தூ நம்பி இருந்துச்சா இப்போ அந்த மஸ்தி நம்பி வில வழக்காக நடக்குது நம்பி சல்லா அலிசலமோர் இருந்தபோது மக்காவில் மஸித் ஹராம் பள்ளிவாசல் இருந்த காபா பள்ளிவாசல் ஆமாம் அந்த வழியா செலவு ஈடு நடக்குது ஆனால் இப்போ நான் கேள்விப்பட்ட சமீபத்தில் இப்போது மன்னராக இருக்கிற அந்த சல்மான்கிறவர் இந்த நிறைய இஸ்லாமிய சட்டத்தையெல்லாம் மாற்றி மாற்றி மற்ற வெள்ள மேற்கத்திய ஆளுகம் மாதிரி கொண்டு வர்றதுக்கு ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு முனைப்பு காட்டிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத சில அவருடைய நடவடிக்கை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் அதே போல தான் இந்த தராவி விஷயத்தில் கூட இந்த வருஷம் எட்டு தான் நடக்கணும் அப்படின்னு அவர் சட்டம் போட்டிருக்காங்கிற தகவல் வந்திருக்குது அது எப்படி ஆகப்போகுது அப்படிங்கிறது தெரியலை இருந்தாலும் கூட அவர் அப்படி செய்தாலும் தவறு தவறு தான் ஏன்னா அன்று தொட்டு இன்று வரைக்கும் நம்பி செல்லதாச்சும் ஒரு காலத்திலே இருந்து சகாபா பெருமக்கள் காலத்தில் இருந்து இதுவரைக்கும் நடந்ததை அவர் மாற்ற முனைந்தால் அதற்குண்டான விளைவை அவர் சந்தித்து தான் ஆகணும் வேறு வழியே கிடையாது சரிங்க இந்த இருபது லக்காச்ச தொழுகைக்கு தராவிகள் சொல்கிறோமே இந்த தராவிங்கிற வார்த்தை சஹாபா பெருமக்கள் காலத்தில் இருந்துச்சா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இருந்துச்சு அமர அழியுன் அழியர் எல்லாம் கட்டாயிட்டாங்க நீங்க தொழுகை நடத்துங்க ஹம்ச தருவி ஹாத்தின் அஞ்சு தலவி ஹாக்கல் தொழுகை நடத்துங்க ஐஸ்வரியன் ரகாத்தன் அதுதான் இருபது ரகாத்து இந்த அதி இது பதிவு செய்யப்பட்டிருக்கு அழியர் எல்லாம் யாரு சஹாபி அவங்க கற்றலை போடுறாங்க அஞ்சு தருவி ஹாக்கல் தொழிலை நடத்துங்க அப்படின்னு சொல்லி தர தருவீகா அப்படின்னு சொன்னால் இப்போ தராவீகன்னு சொல்கிறோம்ல அதுதான் தருவீகா தருவீகா அதற்கு பன்மை தராவீக ஏன் இதுக்கு இப்படி ஒரு பேர் வைக்கணும்னு சொன்னால் இழைப்பாறுதல் ஒன்று இருக்கிற சரி இந்த தராவிங்கிற வார்த்தை சஹாபா பெருமக்கள் காலத்திலே இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இதற்கு பெயர் வைக்கப்பட்டது இந்த வார்த்தையை கொண்டு காரணம் என்ன தராவீகம் தான் ஒவ்வொரு நாலு ரக்கத்துக்கு மத்தியில் இழைப்பாருவாங்க நீங்கள் கவனிச்சிருப்பீங்க இருபது ரக்கத்துகள் சொல் வராங்க அப்போ நாலு ரெக்காவது முடிஞ்சு தான் கொஞ்ச நேரம் அப்புறம் இன்னொரு நாலு ரெக்காவது முடிஞ்சுதான் அப்புறம் கொஞ்சம் நேரம் இப்படி இழைப்பார்தல்ங்கிறது அதில் உண்டு அதனால தான் அதுக்கு தரவை எந்த விகரத்துக்கும் இழைப்பார்தல் மக்காவில் அந்த காலத்தில் இருவரைக்கும் அது நடக்கும் போது அந்த இடவெளியில் நாலு ரெக்காவது முடிஞ்ச கொஞ்ச நேரம் ஓய்வு கொடுப்பாங்கல்ல அந்த நேரத்தில் தவாபே செஞ்சு முடிச்சிருவாங்கண்ணா சில பேர் இருப்பாங்க சில பேர் இது இப்போதான் நேரம் இருக்குதே ஒரு தவாஃப் முடிச்சுருவோம் ஏழுதளவு சுற்றுலதான் ஒரு தவாஃபு அதே ஒரு தவறு செஞ்சு முடிச்சுருவான்னு பார்த்துக்கல்களே அந்த அளவுக்கு இடைவெளி கொடுப்பாங்க அந்த இடைவெளி காலத்தில் தான் நம்ம பகுதிகளிலாம் துவா ஓதுறாங்க தஸ்பியாத் ஓதுறாங்க ஹலீஃபாக்களுடைய பேர்கள்லேன்னு சொல்லுவாங்க பார்த்துருப்பீங்க பக்கர் சித்தியாக்கள் இல்லாதவங்க பேர் விமர் இல்லாதவங்க பேர் இவங்க எல்லாம் சொல்லுவாங்க இதெல்லாம் ஏன் செய்கிறாங்க சில பேர் என்னங்க வித்யார்த்தியை செய்யறீங்க கிடையாதுங்க இதெல்லாம் மார்க்கத்தில் உள்ள அதான் செய்கிறாங்க ஏன் நாலுறக்காது ஒரு தடவை சா கொடுத்தோம் துவா ஓதுனாங்கல்ல அந்த இதுக்கற துவா வருதா அல்லாம் குலோன்னு சொன்னது தானே இறை நம்பிக்கையாளர்களை தொழுகை கொண்டும் பொறுமை கொண்டும் உதவி தேடுங்கள் நல்லா சொல்லிட்டான் நாளக்கா தொழுதும் அல்லாட்டும் உதவி கேட்குறோம் இந்த வசனத்தின் அடிப்படையில் தானே உதவி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் அதனால மார்க்கத்தின் அடிப்படையில் தான் செய்யப்படுது தஸ்பி ஹாத்து அல்லா உத்தாலா குல்குள் எனக்கு தொழியை முடித்து விட்டால் இதுக்கு செய்யுங்க என்று சொல்லுகிறாங்க அல்லவா தஸ்பியை செய்கிறதும் இருக்கிறது தான் அதே போல் பாருங்கள் ஹலிபாக்குள்ள பெயர்களை ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால் அந்த இடத்தில் அவருடைய பெயரை சொல்வது மிக மிக பொருத்தமான ஒன்று ஏன் தலாவை துளகையில் குர்வான் செகிவு முழுவதும் ஓதப்படுது பார்த்துருப்பீங்க ஹாபி சாப்பை வச்சு தான் துளையை நடத்துவாங்க குர்வான் ஓதப்படுகிறது குர்வான் ஓதப்படுகிற இடத்துல நான்கு ஹலிபாக்குள்ள பெயர்களை கூறுவது என்பது மிக பொருத்தமான ஒன்று ஏன் தெரியுமா இந்த குர்வான் இப்போ நம்மகிட்ட குர்வான் இதை நமக்கு தொகுத்து தந்தது யார் அபு பக்கர் சேக் லலி அவங்க தானே சரி இது தொகுக்கணும் அப்படிங்கிற ஆலோசனையை கொடுத்தது யார் ரொம்ப லலி அவங்க தானே சரி அதுக்கு பிறகு எல்லாத்தையும் முறைப்படுத்தி பல பிரதிகள் எடுத்து பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பி வச்சாங்கல்ல அது யாரு ருஸ்மா லலி அல்லாஹு அவங்களல்லவா இந்த குரோடு வசனத்திற்கு நமக்கு விளக்கம் அளித்தது ஹசரத் அலி அலி அல்லா அவர்கள் அல்லவா ஆகவே குருவான் ஓதப்படுகிற இடத்துல இந்த ஹலிபாக்குடைய பெயரை கூறுவது எவ்வளவு பொருத்தம் என்பதை நாம் புரிஞ்சுக்கிறனும் ஏன்னா பொருளாதாரத்தை பற்றி பேசப்படுகிற இடத்துல பொருளாதார நிபுணர்களை சொல்லத்தானே செய்கிறோம் விவசாயிகள் மாநாட்டில் விவசாயம் சம்பந்தப்பட்ட நிபுணர்களை சொல்லத்தானே செய்கிறோம் அந்த மாதிரி தான் இங்கே ஹலிபாக்குடைய பெயரும் சொல்லப்படுகிறது அப்படிங்கிறத நாம் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும் சரிங்க இந்த தலாபிகி சில பேர் பிதாத்துங்கிறாங்கல்ல இன்னைக்கு இங்க சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா இவங்களுடைய லீடரா இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய இவ்வளவு தனிமையாவே தலாவிகிறது சுண்ணத்தை அப்படிங்கிறாரு சரியா போச்சா அப்போ இவங்களுடைய கூட்டெல்லாம் இப்போ முற்றிலும் அடிபட்டு போச்சு நம்மளாம் சொன்னாக்கா வேறு வகையான முத்தகத்துவாங்க அவங்க அப்படிதான் தான் சொல்லுவாங்க இம்மாம்களை பின்பற்றாங்க என்ன அப்படின்னு சொல்லுவாங்கம்பாங்க அவங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய அவர்களுக்கு வழிகாட்டி அவங்கெல்லாம் அவங்கட்டு இருக்கிறாங்கல்ல அவரே அவருடைய கிதாபுல்து சொலாத்துல் முஸ்தகிம் அப்படின்னு அவருடைய கிதாப் இருக்குங்க அந்த கிதாபுல இவ்வளவு தேவையான சொல்றாரு அம்மா சொலாத்து அறிந்து கொள்ளுங்கள் தராபியுடைய தொழுகை என்பது

தாக்கி இருக்கிறேன் என்ன சல்லல்லா அலி சமூகம் சொல்லியிருக்கிறாங்க இந்த ஹதீத நசாயிலே இருக்கிறது அகமதிலும் இருக்கிறது இந்த ஹதீதை தான் அவர் ஆதாரமாக கொண்டு வர்றார் அந்த கிதாபில் அது நான் சல்லல்லா அஹ் சொல்லிட்டேன்னால தலாவிய தொழுகை சுண்ணத்து தானே தவிர பிதாத்தா இல்லை இப்போ மற்ற இமாம்கள்லாம் இருக்குது இன்றைக்கி சில பேர் பிதாத்துங்கிறாங்க ஆனால் இந்த தொழில் உண்டுன்னு யாரெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்ல அழகி தலாவிய தொழுகை உண்டுங்கிறாங்க இமாம் அபோ ஹனீஃபா ரஹமத்துல்லா அழகி தலாவிய தொழுகை உண்டு அப்படிங்கிறாங்க இமாம் மாலித் ரஹமத்துல்லா அலேஹி தலாவை தொழிலும் உண்டுங்கிறாங்க இமாம் அகமது பொன் ஹம்பட் ரஹமத்துல்லா அலேஹி தலாவை தொழில் இருக்குங்கிறாங்க இவங்கள்லாம் தலாவை தொழில் இருக்குங்கிறாங்க இன்றைக்கு வஹாபிகள் தலாவை தொழில் இல்லைங்கிறாங்க நம்ம யார் சொல்கிறது கேட்குறது இந்த நாற்பதும் இமாம்கள் சொல்கிறது கேட்குறதா வகாபிகள் சொல்கிறது கேட்குறதா இதிலும் முடிவு பண்ணிடலாம்ல சரி இமாம் புகாரி இமாம் அவங்களாம் அவங்க தெரியும் ரஹமத்துல்லா அலேஹி எவ்வளோ பெரிய இமாம் அவங்க புகாரி கித்தாப் எழுதியிருக்கிறாங்கல்ல ஹதீதுடைய தொகுப்பு அந்த கித்தாப்பில் புகாரிலேயே கிதாபு சலாத்தின் தராபீகை தராபீக தொழுகையினுடைய பாடம் என்று ஒரு பாடத்தை போட்டுக்கிறாங்க புகாரியில் அப்படின்னா புகாரிமாம் தராவியை எழுத்துக்கொண்டுக்கிறாங்க அதே போல் முஸ்லீம் இமாம் அவங்க முஸ்லீம்கிற கித்தாபில் வஹுவ தராவி அந்த ரமதா மாதத்தில் ரெண்டு தொழு அல்லவா அந்த ஹஜீரை கொண்டு வந்துட்டு வகுவ தராவி அந்த தொழுகை தான் தராவிய தொழுகை இப்போ புகாரி மாம் சொல்கிறாங்க தராவிய தொழுகை உண்டு புகாரி சொல்லுது மாம் சொல்கிறாங்க தராவிய தொழுகை உண்டு அப்படின்னு இது முஸ்லீம் கிதாப் நமக்கு சொல்லுது அப்படியானால் புகாரி இமாம் சொல்கிறது எடுக்கிறதா வஹாம்பியன் சொல்றது எடுக்கிறதா இமாம் சொல்லது எடுக்கிறதா பஹாபு சொல்றது எடுக்கிறதா அப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும் புகாரி மாமன் சொல்ல தான் எழுதணும் நீங்கள் சொன்னீங்க இல்லை அவங்க சொல்லுங்க தராது தொழில் இருக்குண்டு நான் சொல்லலை புகாரிக்கு தான் எடுத்து பாருங்க இல்லை அவங்களே அதை சொல்லி காட்டுறாங்க அதனால் ரமதான் மாதத்தில் இறைவன் நமக்கு கிஃப்டாக கொடுத்துருக்கிறான் நம்மளை பாவங்களையெல்லாம் அழித்து நம்மளை புனிதர்களாக மாற்றுவதற்கு அற்புதமாக ஒரு வாய்ப்பாக அல்ல அதை கொடுத்துருக்கிறான் அதை பயன்படுத்த வேண்டும் இருபது ரக்காத்துகள் தொழ வேண்டும் முடியாதவங்களை பற்றி பேச்சு கிடையாது எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தொல்லட்டும் முடிஞ்சவங்க இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க ஏன்னா ரமதான் மாதம் இந்த ரமல்லான் விட்டுட்டால் இனி அடுத்த ரமல்லான் தான் அதனால் இப்போ உள்ள ரமல்லானை அல்லாட உதவினால் பயன்படுத்தி இருவரக்கா தொழும் ஒவ்வொரு நாளும் தொழுங்க அல்லாஹாலா அந்த நசிபையும் தோஃபியத்தையும் நமது அனை